தமிழகம் வந்து இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் திமுக ஆட்சி செய்யறதுனா சுடுகாடாயிரும். இலங்கையில சர்ச்சை உள்பட பல்வேறு இடங்கள்ல வந்து குண்டு வச்சு நாசம் பண்ணாங்க. இதை பண்ணது வந்து IS பயங்கரவாதி சக்ரான் காசிம். அந்த சமேசா மொபின் வந்து கார் வெடி குண்டுல அவன் செத்து போயிட்டான். அவன் ஏதோ ஒரு சாதாரண ஆளு மாதிரி அப்ப செய்தியில எல்லாம் போட்டு அவனை வந்து ரொம்ப அப்பாவி மாதிரியான கட்டமைப்பெல்லாம் பண்ணாங்க. கோயம்புத்தூர், திருச்சி இந்த ரெண்டு இடத்துல உள்ள அரபு கல்லூரிகள்ல வந்து பயிற்சி அளிக்கும் இடமாக பயன்படுத்தி பயிற்சி கொடுத்துருக்காங்க. இந்த அரபு கல்லூரிகள் எல்லாம் வந்து திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப அடங்கி ஒடுங்கி நல்லவங்களா இருந்தவங்கள திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த அவங்க புத்திய காணிக்க ஆரம்பிச்சிட்டாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி தான் வந்து மதர்சா இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் பயங்கரவாதிகளை உருவாக்கக்கூடிய அமைப்பா இடங்களா தான் பல இடங்கள்ல இருக்கு. இதுல வந்து அவங்களுடைய இலக்கு என்னவா இருந்திருக்கு அப்படின்னா ஆயிரம் ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளை தமிழகத்துல உருவாக்கணும், முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களை எல்லாம் மூளை சலவை செய்து இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம் அப்படிங்கிற அதிர்ச்சியான தகவல்கள் எல்லாம் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி பதினாலு கோயம்புத்தூர்ல தொடர் குண்டு வெடிப்பு. ஆட்சியில் இருந்தது இருந்தது யாரு? கருணாநிதி. தமிழகம் வந்து இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் திமுக ஆட்சி செய்யறதுனா சுடுகாடாயிரும், சுத்தம் சர்வமும் நாசமாயிடும். அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன். அரபு கல்லூரிகள் இருக்குது பார்த்தீங்களா தமிழகத்தில், அதெல்லாம் இப்போ வந்து பயங்க முஸ்லீம் பயங்கரவாதிகளை உருவாக்குற ஆயுத பயிற்சி கொடுக்கக்கூடிய இடங்களாக மாறி இருக்கு. பெரிய அதிர்ச்சியான ஒரு தகவல் இது. அதே மாதிரி இந்த திமுக ஆட்சி இருந்ததுன்னா இப்படி தான் நடக்குங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். இது எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, கோயம்புத்தூர்ல உக்கடம் பகுதியில் வந்து கோட்டை ஈஸ்வரன் கோவில் இருக்குது. அந்த கோயில் வாசல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி வந்து கார் குண்டு வெடித்தது. இவங்க எப்படி உருட்டுனாங்க அதை? அது வந்து சிலிண்டரை கொண்டு போனாங்க, அதில் வெடிச்சது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இந்த வழக்கு சம்பந்தமாக இதில் வந்து IS பயங்கரவாத அமைப்பை சேர்ந்த சமேசா முபேன் வந்து இதில் இதை வந்து செய்தான். அவன் தான் அதில் செத்து போனது, அவன் தான் செத்தான். இந்த வழக்கு சம்பந்தமாக என்ஐஏ இருக்கு பார்த்தீங்களா, தேசிய புலனாய்வு முகமை, இவங்க வந்து அதை தொடர்ந்து விசாரிச்சுட்டு வராங்க. இதில் வந்து லேட்டஸ்ட்டாக என்ன அப்படின்னா, ஒரு பதினெட்டு பேரை கைது பண்ணி அவங்க வந்து விசாரித்து ஜெயிலெல்லாம் அடைச்சிருக்காங்க. அவர்களில் ஒரு மூணு பேரை இப்போ சமீபத்தில் எடுத்து விசாரணை நடத்தியிருந்தாங்க கோர்ட்டு அனுமதியோட. அதில் வந்து யார் யாரெல்லாம் அப்படின்னா, கோவை மாவட்டத்தை சேர்ந்த அபு ஹனிபா ஒரு முப்பத்தி மூணு வயசுக்காரன், அப்புறம் வந்து பவாஸ் ரஹ்மான் முப்பத்தாறு வயசு, அப்புறம் வந்து சரண் இருபத்தஞ்சி வயசு. இந்த மூணு பேரையும் வந்து மூணு நாள் காவல் எடுத்து என்ஐஏ வந்து விசாரணை நடத்தியது. அந்த விசாரணையில் அபு ஹனீஃபா வந்து கொடுத்த வாக்குமூலம் வந்து அதை கொடுத்த சொன்ன தகவல் வந்து கொஞ்சம் அதிர்ச்சி ஊட்டுற விஷயமாக உள்ளது. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஈஸ்டர் நாளில் வந்து இலங்கையில் சர்ச்சை உள்பட பல்வேறு இடங்களில் வந்து குண்டு வச்சு நாசம் பண்ணாங்க. இதை பண்ணது வந்து IS பயங்கரவாதி சக்ரான் காசிம். அவன் தலைமையில தான் இந்த இது நடந்துச்சு. அந்த சக்ரான் காசிம் வந்து எங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்தான். அதான் முக்கியமான அதிர்ச்சியான விஷயம். அவன் அங்கேருந்து வந்து சென்னையில் மண்ணடி, அப்புறம் கோயம்புத்தூர், இங்கெல்லாம் வந்து ரகசியமாக இருந்து ப பயிற்சி கொடுத்தான். அவனுக்கு அவனுடைய பயிற்சி கொடுத்த இதில் வந்து அந்த ஜக்ரான் ஹாசிமுக்கு அடுத்த லெவலில் இருந்தவன் தான் சமேசா முபின். அந்த சமேசா முபின் வந்து கார் வெடிகுண்டில் அவன் செத்து போயிட்டான். அவன் ஏதோ ஒரு சாதாரண ஆள் மாதிரி அப்போ செய்தியிலெல்லாம் போட்டு அவனை வந்து ரொம்ப அப்பாவி மாதிரியான கட்டமைப்பெல்லாம் பண்ணாங்க. ஆனால் எவ்வளவு கொடூரமான ஒரு பயங்கரவாதியாக இருந்திருக்கான் அப்படிங்கிறத நம்ம இதில் புரிஞ்சுக்கணும். இதை இவன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, ஈரோட்டில் வந்து சத்தியமங்கலம் க வனப்பகுதியில் காட்டுக்குள்ளால துப்பாக்கி சுடக்கூடிய பயிற்சி, அப்புறம் வெடிகுண்டு தயாரிக்கக்கூடிய பயிற்சி, இதெல்லாம் வந்து எங்களுக்கு கொடுத்தா. அதே மாதிரி வந்து நம்ம எப்படிப்பட்ட பாசையில் பேசணும், நீங்கள் நேரடியாக இதெல்லாம் வந்து தொலைபேசியில் இல்லைன்னா வாட்ஸ்அப் காலில் பேசினா கூட அது தெரியும். அதனால் அது சங்கேத மொழியில் அவள் வந்து இப்போ எப்படி எப்படி வார்த்தைகளை பயன்படுத்தணும்லாம் அவன் சொல்லி கொடுத்துருக்கான். இதில் அடுத்து சொன்ன விஷயந்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது கேரளா மாநிலம், கேரளாவில் பல இடங்களில், மற்றபடி தமிழகத்தில் வந்து கோவை, அப்புறம் வந்து திருச்சி, இந்த பகுதிகளில் உள்ள உடற்பயிற்சி கூடங்கள், அங்கே குறிப்பிட்ட உடற்பயிற்சி கூடங்கள், அப்புறம் வந்து அரபு கல்லூரிகள். அரபு கல்லூரிகள்னு திருச்சியில் உள்ளது நிறைய ஃபோட்டோலெல்லாம் பார்த்துருப்பீங்க. அரசாங்க பணத்தில் இருந்து நம்ம வரி பணத்தில் அரபு கல்லூரிகள்லாம் நிறைய செய்துட்டு இருக்காங்க. அந்த அரபு கல்லூரிகள் கோயம்புத்தூர், மத திருச்சி, இந்த ரெண்டு இடத்துல உள்ள அரபு கல்லூரிகளில் வந்து பயிற்சி அளிக்கும் இடமாக பயன்படுத்தி பயிற்சி கொடுத்துருக்காங்க. முஸ்லீம் பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க எங்கள் அரபு கல்லூரிகளில். அப்படின்னு அந்த அரபு கல்லூரிகளெல்லாம் வந்து திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப அடங்கி ஒடுங்கி நல்லவங்களாக இருந்தவங்களாம் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த அவங்க புத்திய கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அரபு கல்லூரிகளெல்லாம் வந்து முஸ்லீம் பயங்கரவாதிகளுக்கு பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கும் மையமாக மாறி இருக்கு. இதே மாதிரி தான் வந்து மதர்சா இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் பயங்கரவாதிகளை உருவாக்கக்கூடிய அமைப்பா இடங்களாக தான் பல இடங்கள்ல இருக்குது. ஒட்டுமொத்தமாக எல்லா இடத்தையும் பொத்தம்பதுவா சொல்ல முடியாதுங்கிறது உண்மைதான். இங்கே சென்னை மண்ண சென்னையில் கூட வந்து இதே மாதிரியான ஒரு இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. எங்கே பீகார்லேருந்து வந்து இங்கே பண்ணிட்டு இருந்ததெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் அந்த செய்தியை அப்படியே போட்டு மூடிட்டாங்க. சரி, இந்த இதை வந்து இதில் வந்து அவங்களுடைய இலக்கு என்னவா இருந்திருக்கு அப்படின்னா, ஆயிரம் ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளை தமிழகத்தில் உருவாக்கணும். இது வந்து அவங்களுடைய இலக்கு. இதன் மூலமாக தமிழகத்தில் உள்ள பல்வேறு இடங்களில் குண்டு வைக்கணும் அப்படிங்கிறது நோக்கம். இதுக்காக முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களெல்லாம் மூளை சலவை செய்து இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம் அப்படிங்கிற அதிர்ச்சியான தகவல்கள் எல்லாம் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. எப்போதெல்லாம் தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் இந்த பயங்கரவாதிகளுக்கெல்லாம் வந்து கொண்டாட்டமாயிரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி எட்டு பிப்ரவரி பதினாலு கோயம்புத்தூரில் தொடர் குண்டு வெடிப்பு. ஆட்சியில் இருந்த இருந்தது யாரு? கருணாநிதி. அந்த இதில் சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் விடுதலை பண்ணார். யார்? ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபோது அவங்களெல்லாம் வந்து விடுதலை பண்ணார்.
அது அப்- அப்துல் நா- மா- நாசர் மதானியா இருக்கட்டும், இல்லைன்னா இது இது மாதிரி இன்னும் ஒன்பது பேரை விடுதலை பண்ணாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அண்ணா பிறந்த நூறாவது நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அதை காரணமாக சொல்லி ஒன்பது கோவைமுத்தூர் குண்டு வெடிப்பில் சம்பந்தப்பட்ட ஒன்பது முக்கியமான குற்றவாளிகளெல்லாம் விடுதலை பண்ணார் கருணாநிதி. அப்போ குண்டு வெடிப்பு கோஷ்டிக்கு தான் இவங்க வந்து எப்பவுமே துணையாக. இப்பவும் கூட அந்த கோவை குண்டு வெடிப்பு குற்றவாளி அல்வுமா பாஷாவை வந்து அஹ், அதாவது வந்து விடுதலை பண்ணணும்னு த தீர்மானம் போட்டு கவர்னருக்கு அனுப்புனாங்க. அது அண்ணாமலை இடையில போய் பூந்ததுனால கவர்னர்கிட்ட போய் இந்த தகவல்லாம் சொன்னனால அதை வந்து து- ஓரங்கட்டி அவர் ரிஜ நி- நிராகரிச்சிட்டார். அப்போ அதுக்கு பிறகு வந்து அவருக்கு நீ என்ன நிராகரிக்கிறது, நான் கொடுக்குறேன் பாருன்னு சொல்லிட்டு அந்த அல்வுமா பாஷாவுக்கு, அந்த கோவைமுத்தூர் குண்டு வெடிப்பில் முக்கிய குற்றவாளியாக தண்டனை வழங்கப்பட்ட அல்வுமா பாஷாவுக்கு இவங்க பரையில் கொடுத்து வச்சாங்க. பரையில் கொடுத்து ஒன்றரை வருஷமா வெடி வச்சாங்க. கடைசியில் அந்த ஆள் செத்து போயிட்டான். செத்து போன பிறகு வந்து என்ன பண்ணாங்க, போலீஸ் மூவாயிரமா ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் அளவுக்கு போலீஸ் பாதுகாப்போட ஊர்வலம். எங்கேயாவது இந்த கொடுமையை பார்க்க முடியுமா? பயங்கரவாதிகளுக்கான அரசாங்கம்னு நம்ம பல தடவை சொல்றது இதை தான் சொல்றோம். இது வந்து குற்றவாளிகளை கற்பழிப்பு கும்பல்களுக்கான அரசாங்கம், மெத்தப்பட்டமின் இந்த மாதிரி போதைப் பொருள் கும்பல்களுக்கான அரசாங்கம், அதுமாதிரி கஞ்சா பார்ட்டி, இது கஞ்சா விற்கிறவனுக்கான அரசாங்கம், கள்ளச்சாராயம் வடிக்கிறவனுக்கான அரசாங்கம், நல்ல சாராயம் வடிக்கிறவனுக்கான அரசாங்கம். வேற என்ன செய்ய முடியும்? அரசாங்கம் தானே சாராயமே வித்துட்டு கிடக்கு. ரொம்ப கே மோசமான நிலைமையில தமிழகம் போயிட்டு இருக்கு. சென்னையில பல பகுதிகளில் கஞ்சா சர்வசா, தமிழகம் முழுக்க பல பகுதிகளில் எல் இப்போ இப்போ எல்லா இடமும் போயிட்டு கஞ்சா சென்னையில எல்லாம் பல இடங்கள்ல வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக கஞ்சா விற்கிறாங்க. பலரும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த இடத்துல இருந்துச்சு, நான் போலீஸுக்கு தகவல் கொடுத்தேன், வந்தாங்க, விரட்டி விட்டாங்க, போனாங்க, பழையபடியும் வந்து வந்து அதில் வந்து ஊதிட்டு இருக்காங்க. ஆஹ் ஸ்ரீதேவி குப்பம் பகுதியிலெல்லாம் கொடி கட்டி பறக்குது கஞ்சா வியாபாரம். ஆஹ் இதெல்லாம் வந்து நல்லதுக்கு இல்லை, அடுத்த தலைமுறையை மொத்தமாக நாசம் பண்ணக்கூடிய வேலை. இந்த குடிகாரனாக இருக்கக்கூடியதே பெரிய சீரழிவு சமுதாயத்தில், குடும்பத்துக்கே பெரிய சீரழிவு, நாசமாயிரும். அதாவது குடிச்சிட்டு குடிச்சிட்டு வேலைக்கு போக மாட்டாங்க, முடிஞ்சு போச்சு, வருமானம் வராது, ஆஹ் உடல் வந்து உ- உழைக்கின்ற தன்மையை இழந்து போயிடும். இதை விட அந்த போதைப் பொருள் மெத்தமெட்டமின்லாம் அது ரொம்ப டேஞ்சரானது. அதெல்லாம் ஆ, அதுக்கு அடிக்ட் ஆகிட்டா திருப்பி அதுலேருந்து மீள மாட்டான். காலேஜுக்கு போயிட்டு இருக்கான்னு நினச்சிட்டு இருப்பாங்க வீட்டில், அவன் அந்த அப்படியே போயிடுவான், அதோட அவன் வாழ்க்கையும் போயிடும். அப்புறம் வீட்டில் நிம்மதி இருக்காது, அவனுடைய எதிர்காலம் சுத்தமாக போயிடும். இதை வந்து பெண்கள் முதற்கொண்டு போதைப் பொருளை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத காவல்துறை அதிகாரிகள் வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. பெண்கள் வந்து மாணவிகள் குறிப்பாக எது பள்ளி கல்லூரி கல்லூரி மாணவிகளுக்கு மாணவர்கள் மூலமாக போய் சேருது, அவங்களும் இந்த ப பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி உறுதியாகவே சொல்லிட்டாங்க. இப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப மோசம். அதை ஒரு நாடு நாசமாக போனால் பெண்களை தவறான வழிக்கு மாற்றி திருப்பி விட்டுட்டீங்கன்னா போதும். இதான் முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. பெண்களை வந்து தவறான வழிக்கு திருப்பி விட்டீங்கன்னா இந்த நாடே நாசமாக போயிடும். அதை நோக்கி தமிழகம் போயிட்டு இருக்கு. புத்திசாலியாக இருந்தால் திமுகவில் உள்ளவங்களா இருந்தாலும் சரிதான், திமுக ஓட்டு போட்டவங்களா இருந்தாலும் சரிதான், திருந்துங்க. இதுக்கு மேலே இன்னும் திமுக ஒரு தடவை ஆட்சிக்கு வந்துச்சுன்னா சர்வமும் நாசமாயிரும். யோசிக்க வேண்டியது தமிழர்கள் ஒவ்வொருத்தரும், திமுக ஓட்டு போட்ட ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். நான் சர்ச்சில் சொன்னேன் அதனால் ஓட்டு போடுறேன், நான் மசூதியில் சொன்னேன் அதனால் திமுகவுக்கு ஓட்டு போடுறேன்னு போட்டிங்கன்னா உங்களுடைய வாரிசுகளும் உங்களுடைய சந்ததியும் சேர்ந்து தான் எல்லாம் நாசமாகும். யோசிங்க. அண்ணாமலை மாதிரி நல்லவர் அண்ணாமலையை கொண்டு போய் முதலமைச்சராகுங்க. இது அவ்வளோத்தையும் சீர்படுத்த அவர் ஒரு ஆளாக தான் ஆளால் தான் முடியும்.
செய்தால் நல்லது. இல்லைன்னா இந்த தமிழகம் அடுத்த தலைமுறையே நாசமாக போயிடும். நன்றி, வணக்கம்.